Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளைக்கு மகா கந்த சஷ்டி, சஷ்டி திதி வந்து நாளைக்கு தான் வருது. ஒரு ஒரு மாதமும் சஷ்டி வந்து நடக்கும் ஒரு ஒரு நாள். பட் இந்த ஐப்பசியில் வரக்கூடிய இந்த சஷ்டி வந்து ரொம்ப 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 விசேஷமானது, ரொம்ப முக்கியமான நாள். முருகருக்கு கும்பிட்றவங்களுக்கு, எனக்கு முருகர் விருப்பமான கடவுள், எனக்கு வந்து எனக்கு வந்து நான் ஒரு கஷ்டத்தில் இருக்கேன், நான் என்ன வேண்டுதல் வைக்கேன்னு தெரியலை அப்படின்றவங்க நாளைக்கு அக்டோபர் இருபத்தி ஏழு அந்த சஷ்டி நாள் அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நீங்கள் ஒரு முருகனுக்கு விரதம் இருந்து நீங்கள் மனசில் நினச்சி வேண்டி நீங்கள் வந்து விரதம் இருக்கலாம். அந்த ஒரு நாள் நாளைக்கு விரதம் இருக்க முடியாதவங்க, எனக்கு வந்து எனக்கு உடம்பு ஒத்துழைக்கலை, நான் வந்து டேப்லெட் போட்டுட்ருக்கேன், ட்ரீட்மெண்ட்டில் இருக்கேன், எனக்கு விரதம் இருந்து பழக்கம் இல்லை, என் வீட்டில் வேணான்னு சொல்கிறாங்க, இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க, விரதம் இருக்க முடியாதவங்க நாளைக்கு என்ன மாதிரி சாமி கும்பிடலாம், என்ன மாதிரி பூஜை பண்ணலாம் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்க என்ன பண்ணணும்னா, காலையில் எந்திரிச்சு ஒரு ஆறு மணிலேருந்து ஏழு ஏழரைக்குள்ளே நல்லா தலைக்கு குளிச்சுட்டு நீங்கள் வந்து காலையிலேயே சாமி கும்பிட்டுறணும். சாமிக்கு வந்து பூ வச்சு ஏதோ ஒரு பால், பழம், வெத்தலை பாக்கு ஏதாவது ஒன்று சிம்பிளாக ஒரு நெய்வேத்தியம் வச்சு சாமிக்கு வந்து நீங்கள் கும்பிட்டுட்டு நீங்கள் வந்து விரதத்தை ஸ்டார்ட் பண்ணணும். விளக்கு பொருதி பூ வச்சு சாமி கும்பிட்டு விரதத்தை ஸ்டார்ட் பண்ணணும். அந்த ஒரு நாள் விரதம் இருக்கவங்க அந்த ஒரு நாளில் நிறைய தண்ணி குடிக்கலாம். நீங்கள் எதுவுமே சாப்பிடாம விரதம் இருக்கிறதுனால ஈவினிங் வரைக்கும் சாப்பிடாம தண்ணி மட்டும் குடிச்சிட்டு விரதம் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா மிளகு விரதம்னு சொல்லுவாங்க. காலையில் சாமிக்கிட்ட ஆறு மிளகை வச்சு கும்பிட்டுருங்க. காலையில் அந்த ரெண்டு மிளகை சாப்பிட்டுட்டு தண்ணி குடிங்க. மத்தியானம் ரெண்டு மிளகை சாப்பிட்டுட்டு தண்ணி குடிங்க. அப்புறம் ஈவினிங் விரதம் விடுறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மிளகை சாப்பிட்டு தண்ணி குடிங்க. இது வந்து ஒரு நாள் மிளகு விரதம் முறைன்னு சொல்லுவாங்க. எனக்கு வந்து இது ரெண்டுமே எனக்கு வேணாம், எனக்கு ஏதாவது எனக்கு வந்து கொஞ்சம் தெம்புக்கு ஏதாவது வேணும், எனக்கு விரதம் விரதம் இருந்து பழக்கம் இல்லை சிஸ்டர் என்னால் அப்படின்றவங்க பால் பழ விரதம் இருக்கலாம். காலையில் ஒரு டம்ளர் பால், ஏதாவது ஒரு பழம், வாழைப்பழம் ஏதாவது ஒரு பழம், மத்தியானம் ஒரு டம்ளர் பால், ஏதாவது ஒரு பழம், ஈவினிங் வந்து ஒரு தான் சாமி கும்பிட்டுட்டு விரதம் விட்டுட்டு நீங்கள் சாப்பிடலாம். இந்த மாதிரி விரதம் இருக்கலாம். அதே மாதிரி ஒரு வேளைக்கான உணவு எடுத்துக்கலாம். இப்போ காலையில் மட்டும் ஏதாவது ஒரு சின்ன டிஃபன் மாதிரி சாப்பிட்டுட்டு மத்தியானம் சாப்பிடாம ஈவினிங் வரைக்கும் சாப்பிடாம இருக்கணும். இல்லைன்னா மத்தியானம் ஏதாவது கொஞ்சமாக தயிர் சாதம் சாப்பிட்டுக்கோங்க. காலையில் எதுவும் சாப்பிடாம விரதம் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஈவினிங் வரைக்கும் வேறு எந்த உணவும் சாப்பிடக்கூடாது, டீ காஃபி குடிக்கக்கூடாது விரதம் இருக்கும்போது. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டில் இருக்குது. ஆனால் ஒரு நாள் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு மிளகு மட்டும் குடிச்சிட்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அது உங்களால் முடிஞ்சால் இருங்க. எனக்கு விரதம் இருந்து பழக்கம் இல்லை, எனக்கு பயமாக இருக்குன்றவங்க தயவு செஞ்சு இருக்காதீங்க. ஏன்னா அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் ஒன் டே ஃபுல்லாக இருக்கிறது. உங்களுக்கு என்ன மாதிரி முடியுதோ, உங்கள் உடம்பு எப்படி இருக்கும், உங்களுக்கே உங்கள் உடம்பை பற்றி தெரியும்ல. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து டிசைட் பண்ணிக்கோங்க. இளநீர் விரதம்னு சொல்லுவாங்க. ரெண்டு இளநீ வச்சு காலையில் வச்சு சாமிகிட்ட கும்பிட்டுக்கோங்க. காலையிலேயே நீங்கள் விரதம் ஸ்டார்ட் பண்ணும்போது இடையில வந்து தண்ணிக்கு பதிலாக அந்த இளநீரை குடிச்சிக்கலாம். ஸோ இப்படி தான் பார்த்தீங்கன்னா விரதம் வந்து ஒரு நாள் விரதம் நாளைக்கு வந்து இருக்கணும். இப்போ விரதம் வந்து அதே மாதிரி ஈவினிங் வந்து நீங்கள் விரதம் விடும்போதும் நீங்கள் ரெண்டாவது தடவை ஈவினிங்கும் சாமி கும்பிடணும். அது புதுசாக சஷ்டி விரதம் பண்ணுறவங்களுக்கு தெரியாதுன்றதுக்காக இவ்வளோ தெளிவாக சொல்கிறேன். காலை மாலை ரெண்டு தடவையுமே விரதம் இருக்கும்போது சாமி கும்பிடணும். ஈவினிங்கும் சாமிக்கு பூ வச்சு விளக்கு பொருத்தி நீங்கள் சாமி கும்பிடணும். இதே அதே மாதிரி ஈவினிங் வந்து நீங்கள் விள விரதம் முடிக்கும் போது என்னென்ன பண்ணணுன்றதை இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இப்போ விரதம் இருக்க முடியாதவங்க நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து விரதம் இருக்க முடியாட்டியும் காலை மாலை ரெண்டு தடவை வந்து நீங்கள் முருகருக்கு பூஜை பண்ணி சாமி பண்ணலாம். விரதம் இருக்கிறவங்க எப்படி சாமி கும்பிடுவாங்களோ அதே மாதிரியே நீங்கள் விரதம் இல்லாத நீங்களும் காலையில் நீங்கள் வந்து சாமிக்கு பூ வச்சு விளக்கு பொருதி முருகனை மனசில் நினச்சி முருகருக்கு நெய்வேத்தியம் பண்ணி ஏதாவது பிரசாதம் மாதிரி நீங்கள் வீட்டிலையே செஞ்சு சாமிக்கு வச்சு நீங்கள் காலை மாலை ரெண்டு தடவையும் சாமி கும்பிடலாம். இப்போ ஈவினிங் சாமி கும்பிட்றவங்களா இருக்கீங்க, அதாவது நான் விரதம்லாம் இருக்கல நான் சாமி மட்டும் கும்பிட்றேன் அப்படின்றவங்க ஈவினிங் என்ன மாதிரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து அது நான் அந்த ஃபோட்டோவில் காட்டுறேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஸ்டார் மாதிரி கோலம் போட்டு முருகர் உங்களோட பூஜை அறையில் கோலம் போட்டு ஆறு விளக்கு வச்சு, ஏன்னா ஆறுன்றது ஆறு முகம், அறுபடை வீடு, ஆறு முருகனுக்கும் நீங்கள் விளக்கேற்றுற மாதிரி ஆறு விளக்கு வந்து ஏற்றி நீங்கள் வந்து முருகனை நினச்சி நீங்கள் விரதம் இருக்க முடியாட்டியும் பரவாயில்ல, நீங்கள் ஏதாவது ஒரு வேண்டுதல் வந்து அன்றைக்கி கண்டிப்பாக வைக்கலாம். நீங்கள் வந்து ஓம் சரவண பவ அப்படின்னு நூற்றி எட்டு தடவை நீங்கள் வந்து சொல்கிறது ரொம்ப விசேஷமானது. நல்லா உட்காந்து நூற்றி எட்டு தடவை வந்து ஓம் சரவண பவன் சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ மனசில் அதில் அதை வந்து வேண்டுதலாக நீங்கள் வைக்கலாம். ஆயிரத்தெட்டு தடவை முடியுதுன்னா அதையும் நீங்கள் வந்து சொல்லலாம், மனசுக்குள்ளேயும் சொல்லலாம், இல்லை சத்தம் போட்டும் சொல்லலாம். அதே மாதிரியே விரதம் இருக்க முடியாதவங்களுக்கு இன்னொன்று என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து அன்னதானம் பண்ணுறது ரொம்ப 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 நல்லது. முருகனை நினச்சி முருகர் பேர் சொல்லி நீங்கள் யாருக்காவது உணவு வாங்கி கொடுக்குறது ரொம்ப விசேஷமானது. அன்னதானம் பண்ணுறது நீங்கள் அதுவும் இல்லாதவங்களுக்கு இருக்காங்க பார்த்தீங்களா, ரொம்ப கஷ்டப்படுறவங்க, இல்லாதவங்களுக்கு வாங்கி கொடுக்குறது இன்னும் இன்னும் விசேஷமானது. ஸோ வந்து ரோட்டில் எங்கேயாவது இருக்கிறாங்க வயசானவங்க, இல்லை முடியாதவங்க, ஏதோ ஒன்று சாப்பாடுக்கு வழி இல்லாமல் இருக்கிறவங்கள நீங்கள் அன்றைக்கி பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. இல்லைன்னா சாப்பாட்டுக்குரிய காசை வந்து நீங்கள் கொடுங்க. ஒரு நூறோ இரநூறுபாயோ நீங்கள் கொடுத்தா கூட போதும். அவங்க சாப்பிட்றது வந்து ரொம்ப மனசு வந்து முருகருக்கே நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி நம்ம வந்து அன்னதானம் பண்ணுறது. ஸோ விரதம் இருக்க முடியாதவங்க அந்த இது பண்ணலாம். இன்னொன்று என்னென்னா, விரதம் இருக்க முடியாட்டி பரவாயில்ல, நீங்கள் அன்னைக்கு வந்து கோயிலுக்கு போகலாம். நீங்கள் வந்து காலையிலையோ இல்லை ஈவினிங்கோ எப்போ முடியுதோ நீங்கள் வந்து முருகரை நேரில் பார்த்து நம்ம வீட்டில் கும்பிட்டாலும் சரி, இல்லை ஒரு கோயிலில் போய் நீங்கள் கும்பிட முடியுதுனாலும் பண்ணலாம். ஸோ விரதம் இருக்க முடியலைன்னு கவலைப்படாதீங்க. நான் சொன்ன மாதிரி ஆறு விளக்கு போடுங்க, நெய் தீபம் ஏற்றி சாமிக்கு ஏதாவது நெய்வேத்தியம் பண்ணுங்கள், அன்னதானம் பண்ணுங்கள், முடிஞ்சால் கோயிலுக்கு போங்க. இந்த விஷயங்கள்லாம் விரதம் இருக்க முடியாதவங்களும் நீங்கள் வந்து கண்டிப்பாக பண்ணலாம். அதே மாதிரி இந்த வருஷம் என்னால் விரதம் இருக்க முடியல, நான் வந்து இப்போ வேண்டுறேன், இது நடந்துச்சுன்னா நான் அடுத்த தடவை கண்டிப்பாக சஷ்டி இருக்கேன், அந்த மாதிரியும் நீங்கள் வந்து வேண்டிக்கலாம். ஸோ விரதம் முடிக்கும் போது இப்போ நான் நான் சொல்கிறது இது வந்து விரதம் இருக்க முடியாதவங்க. இப்போ ஒரு நாள் மட்டும் விரதம் இருக்கிறவங்க எப்படி விரதம் முடிக்கணும்னா, அதே மாதிரியே நான் இப்போ சொன்னேன் பார்த்தீங்களா இவங்களுக்கு, அதே மாதிரியே காலையில் நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு ஆரம்பிக்கிறீங்களே, ஈவினிங் விரதம் விடும்போது இதே மாதிரியே நீங்கள் வந்து விளக்கு ஏற்றி ஆறு விளக்கு ஏற்றி நெய் தீபம் ஏற்றி ஓம் சரவண பவன் சொல்லி நீங்கள் எதை நினச்சி நீங்கள் விரதத்தை ஸ்டார்ட் பண்ணீங்களோ காலையில் அந்த அந்த விஷயம் கண்டிப்பாக நடக்கணும்னு திரும்ப முருகர்கிட்ட சொல்லி நீங்கள் மனசுருகி வேண்டி விரதத்தை முடிச்சுக்கணும்.
அதே மாதிரியே ஈவினிங் வந்து எப்போ விரதம் முடிக்கணும், ஒரு நாள் விரதம் இருக்கவங்க எப்போ முடிக்கணும்னா ஈவினிங் அஞ்சரை ஆறரை மணிக்குள்ளே சூரசம்ஹாரம் வந்து நடக்கும். அதை டிவியில் காட்டுவாங்க. அதை பார்த்துட்டு அந்த சூரசம்ஹாரத்தை பார்த்து முடிச்சுட்டு குளிச்சுட்டு திரும்ப தலைக்கு குளிச்சுட்டு வந்து நீங்கள் திரும்ப சாமி கும்பிட்டுட்டு விரதத்தை வந்து முடிக்கணும். விரதம் முடிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம சாமிக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ நீங்கள் நெய்வேத்தியமாக பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து நீங்கள் வந்து ஏதாவது ஒரு ஒரு பாயாசமோ ஒரு வெண்பொங்கல் சக்கரை பொங்கல் ஏதாவது ஒன்று பண்ணுங்கள். இல்லைன்னா சாம்பார் வடை அந்த மாதிரி ஃபுல்லாக விரத சாப்பாடு மாதிரி சமைச்சு அதையும் நீங்கள் இலையில படையல் போட்டு நீங்கள் வந்து விரதத்தை வந்து முடிச்சுக்கலாம். சிலர் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் முருகர் ஃபோட்டோ தனியாக இல்லை அப்படின்னு சிலர் சொல்லுவாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, மனசில் கண்ணை மூடி முருகரை நினச்சிட்டு நீங்கள் வந்து சஷ்டி விரதம் இருக்கலாம், விரதம் வந்து முடிச்சுக்கலாம். ஸோ இதுக்காக தான் இந்த வீடியோ. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குன்னா கமெண்ட்டில் கேளுங்க. கண்டிப்பாக சஷ்டி விரதம் இருக்கிறவங்க எல்லாருக்குமே அவங்கவுங்க நினச்சதை நடக்கணும் அப்படின்னு நானும் கண்டிப்பாக மனசுலேருந்து வேண்டிக்கிறேன். இதுக்காக தான் இந்த வீடியோ. அண்ட் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.